ஹாய், இட்லி தோசை சாதத்துக்கு கொள்ளு சட்னி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் ஒரு அரை கப் அளவு கொள்ளு எடுத்து 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா காய வச்சுட்டு நல்லா ஒரு பேனில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டதுக்கப்புறமா அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 8 பல்லு பூண்டு, ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 7லேருந்து 8 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் துருவி அதையும் உள்ளே சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம கொள்ளு மட்டும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க ஃபைனாக. அதுக்கப்புறமா வெங்காயம் தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து தேவையான அளவு உப்பு நான் கல்லுப்பாக சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து உள்ளே சேர்த்துக்கோங்க.